கோழிக்கு பார்த்தீங்கன்னா நோய் வருதுங்கண்ணா, சளி பிடிக்குதுங்கண்ணா, அதெல்லாம் நீங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க கோழிக்கு?
இது எல்லாமே நாட்டு மருந்து மட்டும்தாங்க.
நாட்டு மருந்துன்னா என்னென்ன யூஸ் பண்ணுவீங்கண்ணா?
நம்மளே வந்து குப்பைமேனி தழை, மற்ற இதர மூலிகை தழையெல்லாம் அரைச்சிங்க, அது உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டு ரெடி பண்ணிக்குவோம்.
அதை நீங்கள் ரெடி பண்ணி அது சளியெல்லாம் இறங்கிருங்களாண்ணா அதுக்கு?
இறங்கிடும்.
வேறு என்ன ட- நோய்கள் வரும்ண்ணா கோழிக்கு?
வேறு மேக்ஸிமம் வந்து சளி பிடிக்கும், வெள்ளைக்கழிச்சல் வரும், அது மட்டும்தான்.
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க?
அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நோய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுத்து சரி பண்ணிக்குவோம்.
இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணுவீங்களாண்ணா பண்ண மாட்டீங்களா?
இங்கிலீஷ் மெடிசன் நம்ம தடுப்பூசி எதுவுமே போடுறது இல்லைங்க,
இந்த மாதிரி நாட்டு வைத்தியமாக தானாண்ணா?
அது மட்டும்தான். எப்பவுமே குஞ்சுங்களுக்கு தடுப்பூசி போடுறதே கிடையாது.
ஒரு சிலர் அரிசி போட்டு இது பண்ணுறாங்கண்ணா, பாதாம் போடுறாங்க, அதெல்லாம் எதுக்கு போடுறாங்க?
நம்ம அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கம்பு மட்டும்தான், கம்பு கோதுமை அது மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை அரிசி பாதாம்லாம் எதுக்கு கோழிக்கு போடுறாங்கன்னு கேட்குறேங்கண்ணா, தீனியாக போடுறாங்களா?
உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி அதெல்லாம் நிறையா வரதுக்காக வேண்டி கொடுப்பாங்க.
சரி சரிங்கண்ணா.
வெயிட் நல்லா ஆகும், க்ரோத் ஆகும்னு வைங்களேன், அதுக்காக.
சரி ஓகேங்கண்ணா. அதனால் வெயிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏறுங்கண்ணா அது?
மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நாலு கிலோவுக்கு மேலே தான் வருதுங்க. மூன்றரை கிலோவுக்கு மேலே கம்பல்சரி மூன்றரை கிலோவுக்கு மேலே வந்துடும்.
நாலு கிலோவுக்கு மே ம் சரி சரிங்கண்ணா.
அஞ்சு கிலோ வரைக்கும் சேவல் இருக்குது.
சரி ஓகேங்கண்ணா. இது என்ன பீடு செவனா?
இது செங்கருப்புங்க.
செங்கருப்புண்ணா. இதுக்கு எத்தனை மந்த் ஆச்சுங்கண்ணா?
இது பத்து மாதம்.
பத்து மாதம் ஆச்சுங்களாண்ணா. என்ன பூனா என்ன கா
இது மத்துப்பூங்க. மத்துப்பூ சாரவெள்ளக்கால்.
இது ரெக்கப்பட்டையில் இது எந்த டேமேஜும் இல்லைங்களாண்ணா?
இது தெளிவாக இருக்கும், எந்த டேமேஜும் இல்லாமல் தெளிவாக இருக்கும்.
இது உங்கள் ஓன் பீடில் இறங்கி வந்ததுங்களாண்ணா?
ஓன் ப்ரீடு தான். இங்கே இருக்கிற எல்லாமே நம்ம ஓன் ப்ரீட் மட்டும்தான்.